அதே மாதிரி சார், இந்த அஞ்சல் தலை வெளியிட்டது வந்து எல்லாம் பண்ணது ஃபுல்லாக மத்திய அரசு பண்ணாங்க. அதை நாங்கள் காணொலி வாயிலாக நிறைய இடங்கள்ல பார்த்தோம். ஆனால் அது டக்குன்னு இப்போ அரசாளக்கூடிய திராவிட அரசு, நம்ம தமிழக அரசு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து செய்து முடித்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல போஸ்டர்ஸ். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, அஞ்சல் துறை என்பது மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் போட்டது பார்த்திங்கன்னா அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை 3 வருடமாக தொடர் முயற்சி பண்ணுறோம். அந்த அறக்கட்டளை மூலமாக பேராசிரியர் சந்திரசேகரன் என்ற என்னுடைய பேரில் தான் மேனேஜிங் ட்ரஸ்டி நான் தான் என்னுடைய பேரில் தான் இந்த அப்ளிகேஷன் கொடுக்குறோம். எல்லா ஆதாரங்களும் நான் தான் திரட்டி கொடுத்துருக்குறோம். இப்போ கொடுத்து அதை வந்து மத்திய நிதியமைச்சர் மூலமாகவும் பேராசிரியர் சீனிவாசன் மூலமாகவும் அது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விழா நடத்தணும். விழா நடத்தும்போது நாங்கள் வந்து பாரத பிரதமரை அழைச்சி திருச்சியில் விழா நடத்துவோம்னு ஒரு முயற்சி பண்ணோம். அப்போ பாரத பிரதமருடைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளும்போது பாரத பிரதமருடைய நேர்முக உதவியாளர்கள் பாரத பிரதமர் வந்து பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சூரனை பற்றி பேசுவதற்கான உரை தயாரிக்கின்ற பொழுது மாநில அரசாங்கத்திடமிருந்து இது தொடர்பான செய்திகளை கேட்குறாங்க. இது மாதிரி அஞ்சலத்தில் வெளியிட போகிறோம், உங்களுடைய கருத்து என்ன, பெரும்பிடுகு முத்தரையர் பற்றிய செய்திகளை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே மாநில அரசு, திராவிட மாடல் அரசு விழித்து கொண்டது. தமிழகத்தில் ஒரு பெருவாரியான வாக்காளர்கள் கொண்ட ஒரு சமூகம். இந்த அஞ்சல் தலை வெளியீட்டின் மூலமாக அது மத்திய அரசுக்கு பாரதிய ஜனதா அரசுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அது வாக்கு சதவீதத்தை உயர்த்தி விடுமோ என்ற ஒரு ஐயம் அவர்களிடையே ஏற்பட்டது. உடனே அதற்கு பதில் கடிதம் எங்களுடைய சமுதாய சேர்ந்த அமைச்சர் மெய்யநாதன் கொடுத்தார். பேரரசரை பற்றிய குறிப்புகளை என்னட்டு தான் கேட்டார். நான் தான் அவருக்கு குறிப்பெல்லாம் கொடுத்தேன். ஆனால் எதுக்காக கேட்டாருன்னு என்கிட்ட சொல்லலை. கொடுப்பா அப்படின்னாரு, கொடுத்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் நான் தொகுத்து அவங்க அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான அரசாணைகள்லாம் பார்த்துட்டு உடனே அஞ்சல் தலை வெளியிட்டது திராவிட மாடல் அரசு அப்படின்னு அவங்க, இது வந்து அரசியல் நடைமுறை. இல்லை, என்னுடைய கருத்து என்னென்னா, டெல்லியில் இருக்கின்ற ஒரு மத்திய அரசு தமிழகத்தை ஆண்ட பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது. அதுதான் அவருடைய முயற்சி. நீங்கள் அதுக்கு ஒரு கடிதங்களுக்கு கால்பா ரிமார்க் கேட்டிருந்தாங்க, அது குறிப்பானைகளை நீங்கள் அனுப்புனீங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட உங்களுடைய தந்தையார், அதாவது டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக குளித்தலையில் வெற்றி பெற்றதற்கு காரணம் முத்தரையர்கள் தான். அங்கே பெருவாரியான இருக்க முத்தரையர்கள் நாங்கள் தான் அவருக்கு நன்கொடை கொடுத்து அவரை ஆதரித்து அந்த தொகுதியிலே வெற்றி பெற வைத்தோம். ஆனால் இன்றைக்கு திருச்சியில் பெரும்பிடுகு முத்தரையர் சிலை பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி லைட்டு வெளிச்சம் இல்லாமல் இருட்டில் தான் அந்த சிலை இருக்கு. நான் என்னுடைய அறக்கட்டளை சார்பாக ஒரு வருட காலமாக தொடர்ந்து மனுக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு லைட்டு இந்த திராவிட மாடல் அரசு திருச்சி ஒத்தக்கடல் இருக்கிற பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சிலைக்கு இதுவரை மின்சார வசதி செய்து தரவில்லை.
அடுத்ததாக சென்னையில் அவருக்கு மணிமண்டபம் சிலை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம், இதுவரை செய்து தரவில்லை. சென்னையில் ஒரு சாலைக்கு பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சுரன்மாறன் சாலை என்று வைக்க வேண்டும் என்று மாநில அரசிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறோம், இதுவரை செய்யவில்லை.
எந்த வேலையும் செய்யாம எதுலேயும் முயற்சின்ற ஒரு விஷயத்த முன்னெடுக்காமையே எப்படி சார் அப்படி அவ்வளோதான் போஸ்டர்ஸ்லாம் ஒட்ட முடிஞ்சது? மக்கள் பார்வை எப்படி திசை திருப்ப முடிஞ்சது?
இதுதான் அவருடைய திராவிட மாடல் அரசு. அவர்கள் உண்மையிலே பேரரசு பெரும்பிடுகு முத்திரை மீது பற்றியிருந்தால், இந்த சமுதாயத்தின் மீது அவர்கள் இந்த வாக்கு அவர்கள் வேண்டும் என்று கேட்டிருந்தார். இன்னும் உங்களுக்கு தெரியுமே, திருச்சியில் மணிமண்டபம் எடப்பாடியார் தான் வந்து அரசாணை போட்டு 110 விதி கொண்டு வந்தார். அது கட்டி முடிக்கப்பட்டு புதரு மண்டி போய் குற்ற செயல் நடைபெறும் இடமாக இருந்தது. அதுக்கான விரைவில் திறக்க சொல்லி மனு கொடுத்து திறக்கலை. நான் தான் முதல் முதலாக எங்களுடைய அறக்கட்டளை சார்பாகவும் முத்திரை இலக்கிய வட்டத்தின் சார்பாகவும் என்னுடைய உறவினர் நண்பர்களை திரட்டி முதல் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதற்கு முன்பாக திருச்சி மாவட்ட பாஜக நடத்தியது. அந்த இந்த மணிமண்டபம் திறப்பதற்கு 6 மாதத்திற்கு முன்பாக அவர்கள் திறக்கவில்லை.
இந்த ஆர்ப்பாட்டம் எப்ப நடந்தது?
அதுக்கப்புறம் தொடர்ந்து எங்களுடைய முத்திரை அமைப்புகள் அனைவருமே அந்த ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு இதே திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலியின் வாயிலாகத்தான் அந்த மணிமண்டபத்தை திறந்து வைத்தார். நேரடியாக திறக்க அவருக்கு மனம் வரவில்லை. இதுவரை மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருச்சி ஒத்தக்கடலில் இருக்கின்ற பெரும்பிடுகு முத்திரை மாலை மரியாதை அணிவிக்க இதுவரை வந்தது கிடையாது. சென்ற 1350வது பிறந்தநாள் விழாவில் அவருடைய மகன் துணை முதல்வர் முதல் முதலாக வந்து அந்த பெரும்பிடுகு முத்திரையிற்கு மாலை அணிவித்தார். ஆனால் எங்களுக்கு இன்னொரு குறையும் இருக்குது. எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மெய்யநாதன் அவர்கள் புதுக்கோட்டை ஆலங்குடி தேர்தலில் கூட இதுவரையிலும் மன்னர் சிலை அவரும் திறந்து வைக்கவில்லை. ஆனாலும் அரசியல் காரணங்களுக்காக இந்த முத்தரையர் வாக்கு பாரதிய ஜனதா பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். என்ன சந்தோஷம்தான். ஆனால் அதை நல்லது செய்யுங்களேன், எங்களுக்கு இவ்வளோ கோரிக்கைகள் இருக்குது.
அப்ப சிம்பாலிக்கா வாக்குக்காக என்ன வேணாலும் செய்யும் திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றீங்க.
அப்படி தான் நாங்கள் எடுத்துக்கிறார்கள். பொதுமக்கள் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வளையர் புனரமைப்பு வாரியம் அமைக்க சொல்லி போட்டு 5 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. எடப்பாடியார் ஆட்சிகள் ஜியோ போட்டாங்க. 5 வருஷமாக கேட்டுட்டு இருக்கோம். அந்த வளையர் புனரமைப்பு வாரியத்தை செயல்படு அரசாணை போட்டாச்சு, அதை செயல் வடிவம் கொண்டு வரலாம். அதையும் இதுவரை செய்யவில்லை. எங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. சென்னையிலே பேரரசு சிலை அமைக்கப்படவில்லை. எங்களுடைய பல கோரிக்கைகள் அவர்கள் செவிசாய்க்கவில்லை. ஒரு லைட்டு தான் கேட்டோம். ஒரே ஒரு மின்சார விளக்கு திருச்சி ஒத்தைக்கடையில் இருக்கின்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்திரையிற்கு அவர்கள் அமைக்கவில்லை என்றால் என்னிற்கு அனுமதி கொடுத்தால் என்னுடைய அறக்கட்டளை மூலமாக நான் மின்சார விளக்கு வைத்து அதற்கு மின்சார கட்டண பராமரிப்பு செலவையும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கும் இந்த திராவிட மாடல் அரசு இதுவரை செவிசாய்க்கவில்லை. ஆனால் அஞ்சல் தலை வெளியீட்டு விழா முழுக்க முழுக்க பேராசர் ராம சீனிவாசன் துணையுடன், மத்திய நிதியமைச்சர் துணையுடன் அந்த அரசாணை பெறப்பட்டது. அதற்கு பிறகு அந்த விழாவினை தமிழக பாரதிய ஜனதா கட்சி திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும் முன்னின்று அந்த விழாவினை டெல்லி கோட்டையிலே துணை ஜனாதிபதி மாளிகையிலே, அஞ்சல் துறை வரலாற்றிலேயே ஒரு துணை ஜனாதிபதி மாளிகையில் ஒரு விழா, அஞ்சல் வெளியீட்டு விழா நடந்தது என்றால் அது யாருக்காக? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மானுக்காக. அதில் இன்னொரு சிறப்பு செய்தி என்னன்னா, உலக வரலாற்றிலேயே 1350வது பிறந்த நாள் கொண்டாடுகின்ற ஆண்டில் அஞ்சல் தலைவிடப்பட்ட ஒரே கிரேட் பர்சனாலிட்டி யாருன்னா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மார். இந்த பெருமை அவருக்கு தான் உண்டு. நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவர் தமிழ் கடவுள் முருகன் மாதிரி தாய் படாரியிடம் வெளிப்பற்றவர், தமிழ் சமூகத்தின் காவலன். நாங்கள் காவல்கார சமூகம். தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் 2000 ஆண்டுகளாக காவல் தொழில் செய்து தமிழ் சமூகத்தை பாதுகாத்தவர்கள். அந்த நன்றி கடனுக்காக இறைவன் ஆசியால் இந்த விழா அஞ்சல் தலை வெளியீட்டு நடைபெற்றது. இந்த விழாவுக்கு உறுதுணையாக இருந்த எங்களுடைய அரையர் சூரன்மார் பிடாரி அறக்கட்டளை நிர்வாகிகள் அஞ்சல் தலை வெளியீட்டு விழாக்குழு என்று ஒன்றை ஏற்படுத்தியிருந்தோம். அதனுடைய பொறுப்பாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் மிகவும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லோருடைய ஒத்துழைப்பும் இருந்தது, மாநில அரசுடைய ஒத்துழைப்பும் இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் முதன் முதல்ல பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாருடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட அரசாணை பிறப்பித்தார்கள். அந்த அரசாணை பெற்றுக் கொடுத்தது யார் தெரியுமா? முன்னாள் அமைச்சர் கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் தமிழர் பூமி கட்சியுடைய நிறுவனராக இருக்கின்ற போது அந்த அரசாணையை பெற்றுக் கொடுத்தார்கள். அப்போ டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நம்ம நன்றி பாராட்டலாம். ஏன்னா அது ஒரு ஆதாரமாக கொடுத்துருக்கோம் நம்ம அந்த மத்திய அரசாங்கத்திற்கு அது ஒரு ஆதாரமாக கொடுத்துருக்கிறோம். ஆனால் இந்த 5 ஆண்டுகளில் நம்முடைய முதல்வர் எங்களுடைய முத்திரை சமூகத்துக்கு எதுவுமே செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அவருடைய அத்தையாக இருக்கின்றப்போ 2 முறை டிஎன்பிஎஸ்சி மெம்பர் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த 5 வருஷத்தில் டிஎன்பிஎஸ்சி மெம்பரும் கொடுக்க கிடையாது. எங்களுடைய பல கோரிக்கைகளுக்கு அவர் செவிசாய்க்கவில்லை. ஆனால் இந்த அஞ்சல் தலை வெளியீட்டு விழாவில் அவர் ஸ்டிக்கரை மட்டுமே ஒட்டுவதை பிரதானமாக கொண்டிருந்தார்.
வில்லை வில்லை என்று விரைந்து செயல்பட்ட திராவிட மாடல் அரச ரொம்ப அருமையாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ உங்களுக்கு கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவில் எங்களுடைய ஸ்டுடியோவுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. வாழ்க பேரரச பெரும்பிடுகு முத்தரையர் புகழ். நன்றி, வணக்கம்.